நம்ம vikram நடித்த veera dheera sooran part 2 இந்த படம் வந்து vikramக்கு இருக்க ஃபேன்ஸோட மத்தியில் எந்த மாதிரியான vikramக்கு வந்து எந்த மாதிரியான விமர்சனம்லாம் கிடைச்சு, ஸோ ஸ்க்ரீனில் வந்து நம்ம vikram வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இந்த veera dheera sooran இந்த படத்தை பொறுத்தளவில் யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்யூ arunkumar இவருடைய இயக்கத்தில் தான் நம்ம நடிகர் chiyanvikram வந்து ஒரு பக்கம் நடிச்சிருக்காரு. ஸோ என்னதான் நம்ம தமிழ் திரையுலகத்தில் வந்து vikram வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கார்ல, இவருக்கு ஈக்குவலாக டஃபே கொடுத்தாலும் இவருக்கு சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம் காரணமாக தான் இவர் வந்து சினி ஃபீல்டில் மேலே வர முடியாத ஒரு சுச்சுவேஷனாகவே இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ vikramோட சேர்ந்து Thushara Vijayan, S J Suryah, அதுக்கப்புறம் வந்து Suraj Venjaramoodu இவங்க எல்லா பேருமே இந்த முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். ஸோ ஜிவி பிரகாஷ் தான் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் அப்படிங்கிறத ஒரு பிரம்மாண்ட அளவில் பெரிய அளவில் கொடுத்துருக்காரு. ஃபீனிக்ஸ் பிரபு தான் ஃபைட் மாஸ்டரா ஒவ்வொரு ஃபைட்டையும் வடிவமைச்சிருக்காரு. ஸோ படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே சட்ட சிக்கல்லாம் எதிர்த்து தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு மார்ச் 28ஆம் தேதி. ஸோ அதாவது இந்த veera dheera sooran பார்ட் 2 இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, அதாவது madurai யில் வந்து செல்வாக்கு குடும்பத்தில் வந்து தலைவராக ஒருத்தர் இருக்காரு. அதாவது நம்ம பிருத்திவிராஜ், அவருடைய சன் கண்ணன் அப்படிங்கிற பர்சன், அதாவது நம்ம Suraj Venjaramoodu, இவர் வந்து ஊர் திருவிழாவில் வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. ஸோ அந்த பிரச்சனை காரணமாக அவங்கள வந்து என்கவுண்டரில் போடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. அது யார் அப்படின்னா நம்ம S.A. Surya, நம்ம எஸ்பியான அருணகிரி. இந்த படத்தில் S.A. Surya இருக்கார்ல, இவர்கிட்ட இருந்து என்கவுண்டர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த ஊர்ல மளிகை கடை வச்சிருக்க நம்ம vikram ஹெல்ப்பை கேட்டு போவார் ரவி. ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து காளி, அருணகிரி, ரவி, கண்ணன் இவங்களுக்கு இடையில இருக்கிற முன்பகை இதை பத்தியும், அதுக்கப்புறம் வந்து அருணகிரி எதுக்காக அந்த குடும்பத்தை பழி வாங்குறாரு, அதுக்கப்புறம் பல பேர்த்த பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இந்த படத்துல காளியோட பின்னணி என்ன அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அவர் வந்து இந்த சிக்கலுக்கு எழுதுற முடிவுரை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறதான் மிச்சம் இருக்க இந்த படத்தோட கதையே. அதாவது madurai யில என்ன ஃபேமஸ் அப்படின்னா இந்த muniyandi vilash அப்படிங்கிற ஹோட்டல் வந்து எல்லா பக்கமும் ஃபேமஸ் ஆயிருச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஒவ்வொரு இடத்துலையும் muniyandi vilash muniyandi vilash அப்படிங்கிற ஹோட்டலும் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க பல பேர். அப்படி பார்க்கும்போது நம்ம madurai பையனான நம்ம arunkumar வந்து அவங்க சொந்த ஊர்லயே இந்த மாதிரியான ஹோட்டல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் படத்திலேயே ஆல்ரெடி காட்டியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி கடா விருந்து ஸ்டார்ட் ஆகி அதாவது குடும்பம், நட்பு, விசுவாசம், ஏமாற்றம், அதுக்கப்புறம் வந்து மற்றவங்களை பழி வாங்குறது, இந்த மாதிரியான எல்லா அம்சங்களுமே உள்ளடக்கி தான் ஒரு சிக்கலான ஒரு கேங்ஸ்டரா படத்தை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. vikramோட இந்த veera dheera sooran இந்த பார்ட் 2 இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அவரோட மனசுல ஒரு பக்கம் ஏங்கிட்டு இருந்த நாள் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம madurai muniyandi vilash இருக்கிற இந்த ஹோட்டலை வச்சு பரிமாறக்கூடிய காரச்சாரமான விருந்து, இதில் இருக்கக்கூடிய சீனு, அதுக்கப்புறம் வந்து கறி விருந்து அப்படிங்கிறத விரும்புகிற எல்லா பேத்துக்குமே இந்த படம் வரவேற்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம். அதாவது படம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ஒரே நாளில் நடக்கிற மொத்த நிகழ்வு வச்சு எடுத்திருக்காங்க இந்த படத்தை. அது மட்டும் இல்லாமல் நேரடியான ஆக்ஷன் படம் அப்படிங்கிறது கிடையாது. arunkumar வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேன்ஸோட பதற்றம் அப்படிங்கிறத ஏற்படுத்துகிற வகையில் வந்து கதை அப்படிங்கிறத ஒன்று நகர்த்திட்டு போயிருக்காரு இந்த படத்து மூலியமா. ஸோ இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக போகும். ஸோ ரொம்ப சூப்பராக போன இந்த சீன் எல்லாமே செகண்ட் பார்ட்டில் வந்துட்டு சுத்தமாகவே இருக்காது. ஸோ இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிறத ஒன்று மட்டும் காட்டாமல் இருந்திருந்தா இந்த படம் வந்து ஒரு தனித்துவமான ஒரு படமாக கூட இருந்திருக்கலாம்.